ஒரு வழியாக வந்து ஆர்சிபி வந்து கப் வாங்கியாச்சுங்க. ஒரு டீம் வந்து இந்த அளவுக்கு எமோஷ்னலாக ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 வருஷம் கழிச்சு, ஆனால் ஐபிஎல் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம அந்த கப்பை வாங்க மாட்டோமா? ஏன்னா வந்து ஐபிஎல்லில் வந்து ஆரம்பிச்சதும் சரி இது வரைக்கும் சரி, ஆர்சிபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல டீமாக தான் வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஏன் கப் அடிக்க முடியல? கெயில் இருந்தார், டிவில்ஸ் இருந்தார், Kohli இருந்தாங்க, நிறைய பெரிய பெரிய பவுலராகட்டும் பேட்ஸ்மேன் ஆகட்டும் வந்து நம்ம ஆர்சிபி தான் இருப்பாங்களே. ஏன்னா நம்ம ஆரம்பத்தில் ஒரு 10 டீம் இருக்குன்னா நான் 10 டீம் பார்க்கும்போது ஆர்சிபி தான் வெயிட்டானா டாப் டீமில் இருக்கும். ஆனால் அந்த டீம் வச்சு கப் அடிக்க முடியல. ஆனால் இந்த டீம் வச்சு கப் அடிச்சிருக்காங்க பார்க்கும்போது இது ஒரு வந்து பெரிய விஷயம் தான் பார்க்கப்படும். நம்ம Kohli எடுத்துங்க, எதுக்கு Kohli வந்து இந்த அளவுக்கு எமோஷனல் ஆனார்? இந்த அளவுக்கு எமோஷனல் ஆகிறதுக்கு இந்த கப்பு அந்த அளவுக்கு பெரிய கப்பா அப்படின்னு கேட்டால், அவர் கப்புக்காகலாம் ஒன்றும் எமோஷனல் ஆகலை. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணாங்க. அது ட்ரோல் பண்ணது அவருக்கே தெரியும். லேடிஸ் கப்புன்னு சொல்கிறது விதமாகட்டும், அவரை தனிப்பட்ட தாக்குதலாகட்டும், ஆர்சிபி டீமையும் ஒரு இது பண்ணதாகட்டும், நிறைய விஷயங்களை வந்து ட்ரோல் பண்ணுறத வந்து ஆர்சிபி தான் அதிகமாக ட்ரோல் பண்ணாங்க. ஏன்னா வந்து இப்போது மற்ற டீம்லாம் ஜெயிச்சா ஓரளவுக்கு வந்து நார்மலாக ஒரு செலிப்ரேஷன் நடக்கும், அப்படியே போயிடுவாங்க. ஆனால் ஆர்சிபியில் Kohli ஆகட்டும் யாராகட்டும் ஒரு கோபத்தை அவங்க வந்து ஜெயிச்ச உடனே அவங்க ஒரு ஆணவத்தை ஒன்று காமிப்பாங்க இல்லையா, அதை தான் வந்து மற்ற டீமுக்கும் மற்ற ஃபேன்ஸுக்கும் வந்து கடுப்பாகும். அப்போ தான் வந்து நிறைய ட்ரோல் பண்ணுவாங்க, இப்படிலாம் பேசுகிறீங்க ஆனால் தோத்துறீங்களா அப்படின்னு. ஆனால் அதான் நினச்சேன். நான் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் நான் வந்து இது பண்ணியிருப்பேன், பஞ்சாப் vs RCB மேட்ச்சில் வந்து நான் ஒன்று இது பண்ணியிருப்பேன், இந்த வருஷம் வந்து ஆர்சிபி தான் கப் அடிக்கும் அப்படின்னு. நம்ம சொன்ன மாதிரியே இந்த வருஷம் ஆர்சிபி தான் கப் அடிச்சாங்க. எப்படி நான் சொன்னேன் அப்படின்னா, ஆர்சிபி அவங்கள நீங்கள் மேட்ச்சு இப்படி இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே ஒரு நல்ல ஃபார்ம், ஒரு பாசிட்டிவ் திங்கிங்காக உள்ளே வந்தாங்க, ஜெயித்தாங்க. ஆனால் பார்க்கும்போது இந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு ஒரு இது இருந்துச்சு. ஆனால் வந்து அவங்க ஆணவத்தில் வந்து ஆடும்போது ஓகே அவங்க வருஷம் வருஷம் தான் பண்ணுறாங்க, இந்த வருஷமும் தோற்றுருவாங்க அப்படின்னு. ஏன்னா வந்து நம்ம சிஎஸ்கே அவங்க வந்து பண்ணாத ட்ரோல் கிடையாது. ஒரு ஜெயில் கம்பி போட்ட விதமாகட்டும், Kohli தோனியை வந்து கலைச்சி விதமாகட்டும், நிறைய விஷயங்கள் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து கடுப்பு பண்ணாங்க. ஏன்னா 5 கப்பு வச்சுருக்க சிஎஸ்கேவும் எம்ஐயும் கேகேஆரும் அந்த அளவுக்கு ஒரு ஜெயிச்சாங்க, ஒரு செலிப்ரேஷன் பண்ண மாட்டாங்க, தோத்தாலும் அப்படியே அமைதியாக போயிடுவாங்க. ஆனால் வந்து கப்பே இல்லாத இவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க போகிறாங்க, அந்த ஒரு ட்ரோல் பண்ணதான் காரணம் தான் இந்த அளவுக்கு Kohli வந்து கண்ணீர் விட்டு அழுது. ஏன்னா வந்து Kohli வந்து வேர்ல்டு கப் ஆகட்டும், T20 world cup ஆகட்டும், சாம்பியன் ட்ராப் ஆகட்டும், நான் பார்த்த வரைக்கும் இந்த அளவுக்கு Kohli வந்து எமோஷனல் ஆனதே கிடையாது. இந்த ஐபிஎல் கப்பு எமோஷன் ஆனார்னா காரணம் தான். ஏன்னா வந்து அவர் கூட இருந்த எல்லாருமே, தோனி ஆகட்டும், ரோஹித் ஆகட்டும், ஹர்திக் பாண்டியா ஆகட்டும், சுப்மன் கில் அவர் ஜூனியர் அவராகட்டும், நிறைய பேர் வந்து கப்பை வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. ஏன்னா நம்ம ஐயர் ஸ்ரேயஸ் ஐயர் கேகேல இருக்கும்போது வாங்கி கொடுத்தாரு இல்லையா, அதுவும் ஆகட்டும். ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளால் இந்த பெங்களூர் அணிக்கு வந்து ஒரு கோப்பையை வாங்கி தர முடியலையா அப்படின்னு ஒரு அவருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு இல்லையா, அந்த ஆதங்கம் வெளிப்பாடு தான் வந்து நேற்று வந்து அவர் அந்த அளவுக்கு எமோஷனல் ஆனது. எப்படின்னா மேட்ச்சு ஆர்சிபி வந்து பேட்டிங் முடிச்சு 190 அடிச்சிட்டாங்க. பஞ்சாப் வந்து 86க்கு வந்து 3 விக்கெட் தான் போயிருந்துச்சு. அப்போயே நாங்கள் வந்து ஸ்டாட்டஸ் போட ஆரம்பிச்சிட்டேன், ஆர்சிபி தான் கப்பு அப்படின்னு. ஏன்னா வந்து பால்ஸ் வந்து கம்மியாக இருந்த ரன்ஸ் வந்து அதிகமாகிடுச்சு. ஏன்னா வந்து அதான் நம்ம சொன்ன மாதிரி தாங்க, ஸ்ரேயஸ் ஐயரை தாண்டி பார்த்தீங்கன்னா சஷாங்க் சிங் அவர் வந்து ஒரு நல்ல நாக் லாஸ்ட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு அவங்களும் லாஸ்ட் வரைக்கும் அவங்களும் வந்து விட்டு தரல. அவங்களும் வந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம ஃபைட் பண்ணுவோம் அப்படி தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் ஆர்சிபியோட பேட்டிங்கும் ஆகட்டும் பவுலிங் ஆகட்டும் சூப்பராக இருந்தது. ஏன்னா வந்து யாருமே வந்து ஸ்லோவாக ஆகலை. Kohli மட்டும் அப்போ கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா வந்து விக்கெட்டு போயிடுச்சு அப்போ. அதனால் வந்து Kohli மட்டும் கொஞ்சம் நின்று ஆடினார். மற்றபடி எல்லாரும் வந்தோடனே அவங்களோட அக்ரஷன் வந்து காமிச்சாங்க. அதனால் வந்து 190 கிட்டே போனாங்க. அதேமாதிரி பஞ்சாப் ஆகணும், பஞ்சாப் வந்து சாதாரணமாக இல்லை. நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் மட்டும் அடிக்கலை, மற்றபடி எல்லாருமே வந்தாங்க, அவங்க பங்குக்கு அடிச்சுட்டு போனாங்க. ஏன்னா வந்து ஒரு நம்ம எவ்வளோ தான் நீங்கள் பெரிய ஒரு நாங்கள் தான் பெரிய டீம் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும், இல்லை நாங்கள் தான் ஒரு ரெக்கார்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாலும், அந்த குரூஷியல் டைமில் வந்து ஆடுறதாங்க பெரிய பெரிய விஷயமே. ஏன்னா வந்து நம்ம தோனி வந்து பாட்டிக்கும் நம்மளுக்கும் வந்து ஃபைனல் நடக்கும்போது தோனி வந்து எவ்வளோ பெரிய பிளேயர் ஓகேங்களா. அவன் நாம என்ன நினச்சோம், சரி ஃபைனல் வந்துருச்சு அடிப்பார் நினச்சோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பாலே கேட்ச் வித் அவுட் ஆனாரா, அதுதான் வந்து ஒரு ஒரு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு சுச்சுவேஷனில் அந்த ஒரு டைம்லாம் ஆடுறது தாங்க மேட்ச்சு. அந்த மேட்ச் தான் வின் பண்ணி கொடுப்போம். சரி, நம்மளுடைய டீம் சிஎஸ்கே பற்றி பேசலாம். எப்படி சிஎஸ்கே வந்து லாஸ்ட்டில் ஒரு 2-3 கேம்ஸாக வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நம்ம காமிச்சிட்டாங்க. ஏய் அடுத்த வருஷம் நாங்கள் தானே வருவோம் பாருடா, இதே டீம் தானே வரும் அப்படின்னு அவங்க காமிச்சிட்டாங்க. இதே டீம் தான் அடுத்த வருஷமும் ஃபைனலுக்கு வரும்.